இல்ல அப்பனும் இல்ல ஆறுதல் சொல்ல ஆள் ஆசப்பட்ட வாழ்வும் ஒண்ணு அவளுக்கு இங்கே சேரல ஆளான நாளிலிருந்து ஆசையும் வெச்சா மாறல அந்த கத பாதியில் முடிஞ்சு போனதையா தேரல பச்ச மண்ணு உன்னால பல பழி சுமந்தா தன்னால பாவம் பழி முன்னால வந்து படருதையா தன்னால கஷ்டத்தை மட்டும் தூக்கி சுமக்கும் கண்ணிவதா சின்ன மகதா உத்த இங்கே மாறமுள்ள பொண்ணு ஒண்ண மனந்துடிக்க விட்டார்கள் மறுதலிக்க வற்றார்